ஏய் சஸ்மிதா, நான் அம்மா கூட்டிட்டு போறேன். பாய்
அழுவா.
பாய். அக்கா எந்திரிச்சிங்க வாங்களே.
அழுவா ரோட்ல விட்டு முடியாந்துட போறான்.
சஸ்மிதா இங்க பாரு, பாய்.
மிச்சர் வாங்கிக்கோ.
போய் சாப்பிடு.
நான் அம்மா கூட்டிட்டு போறேன், பாய்.
மிச்சர் குடிச்சாமே.
ஆயாடு மிச்சர் கொடு, ஆயாடு மிச்சர் கொடு.
ஆமா ஆமா, அம்மா கூட்டிட்டு போக மாட்டாங்க.
சும்மா அக்கா சும்மா சொன்னி.
அவ அங்க கூட்டிட்டு போவே.
விளையாடு, நீ விளையாடு, நீ விளையாடு, நீ விளையாடு, நீ விளையாடு.
இல்ல சாமி, போய் கூட்டியாச்சு.
அம்மா கூட்டு போறேன், அம்மா கூட்டு போறேன், அம்மா கூட்டு போறாங்க. ஒரு அம்மா அக்கா வாங்க போலாம் நம்ம. பாப்பா வேணாம், நீ போ, நீ வேணாம்.
சரி சாமி, சும்மா சும்மா சொல்றா உட்காந்து உட்காந்து.
நான் அம்மா கூட்டிட்டு போறேன், நீ வா, இங்கிட்டு வா. நான் அம்மா கூட்டிட்டு போறேன், விடுறி.
இங்க இடிச்சு
நான் அம்மா கூட்டிட்டு போறேன், போ.
சுஸ்மிதா, அம்மா கூட்டிட்டு போறாங்க உன்னை.
சஸ்மிதா இங்க பாரு, நான் அம்மா கூட்டிட்டு போறேன். என்ன ஐயோ, நான் கூட்டிட்டு போறேன். இங்க வாக்க போல எந்திரிங்க.
சரி, நான் சொன்னேன். அப்பா போட்டேன், அம்மாயி போட்டுமா?
நான் கூட்டிட்டு போறேன்.
அம்மா அனுப்பிவிடு. ஏஞ்சி தள்ளிவிடு, போட்டோம். ஏஞ்சி அனுப்பிவிடு, போட்டோம்.
அவன் மண்டை இடிக்கிறான்க்கா.
ஏந்திரிக்க சொல்லு அம்மாய.
நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன், நீ பாய்.
உன்னை விட்டா கூட்டிட்டு
என்ன சொன்னேன்?
வரமாட்டான்.
நான் அம்மாவை தான் கூட்டிட்டு போவேன், போ.
சரி
நீ உள்ள போ, நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன். உள்ள போடி, நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன்.
சஸ்மிதா, நீ என்ன கிண்டுற?
நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன், நீ இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வா, இங்கிட்டு வா.
சரி சரி சரி, அப்பா போட்டோம், சித்தி அம்மா எல்லாம் போட்டோம். நம்ம இருக்கலாம், நீ நான் இருக்கலாம். ஏன் சாமி குளிக்கிறியா?
உனக்கு எதுல? நான் அம்மா கூட்டிட்டு போறேன், நீ போய் அம்மாச்சி கூட குளி போ.
குளிக்கணும் மாட்டே தங்கம், குளிச்சுடு.
போ, நீ சித்தி கூட கூப்பிடு, நான் சித்தி கூட போய் குளி. நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன், போ.
பாய்.
நான் அம்மாவை கூட்டிட்டு போறேன், நீ போய் குளி போ.
சித்தியை கூப்பிடு, போய் சித்தி கூட்டிட்டு வந்து விட்டுரு, போ. போயிடுவான். போய் சித்தி கூட்டிட்டு வா, போ. போக மாட்டியா? அம்மா போக மாட்டேன், நீ போய் சித்தி கூட்டிட்டு வா, போ.
அவ இப்படி போற சாக்கில் இப்படி கூட்டிட்டு போயிட்டேன்னா.
ஆ ஆ சரி.